எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை நம்ம வீட்டில் ஒரு ருசியான பால் கொழுக்கட்டை செஞ்சு தான் நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. நம்ம வீட்டில் பால் கொழுக்கட்டை யார் செய்யறது? நம்ம அத்தை தான் செய்யறாங்க. அவளோட சேர்ந்து நம்ம உதவி தான் செய்ய போறோம். இப்போ வாங்க பால் கொழுக்கட்டை நம்ம வீட்டில் எப்படி செய்யறோம்னு தொடர்ந்து வீடியோல பாருங்க. இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை செய்யறக்காண்டி என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கோம்னா, ஒரு தேங்காய் எடுத்திருக்கோம், ஒரு பச்சரிசி மாவு பாக்கெட் வாங்கி வச்சிருக்கோம், ஏலக்காய் பாக்கெட் வாங்கி வச்சிருக்கோம், அரை கிலோ வெள்ளை கட்டி வாங்கி வச்சிருக்கோம். இதை போட்டு தான் நம்ம குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு பால் கொழுக்கட்டை செஞ்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. இப்போ பால் கொழுக்கட்டை செய்யறக்காண்டி தேங்காய் திருவி நம்ம பால் எடுத்துக்கிறோம்.
மாவுக்கு தகுந்தாறு உப்பு சேர்த்துக்குருவோம். தண்ணி சேர்த்து மாவு பிணைஞ்சுக்கிருவோம்.
பாப்பா கிள்ளத்தானே போடுவாங்க, கிள்ளத்தானே போடுவாங்க, இல்லத்தான் ஊச்சு இல்லத்தான் ஊச்சு.
இப்போ நம்ம தேங்காயை திருவி எடுத்துக்கிட்டாச்சு. பால் எடுக்கிறக்காண்டி மிக்சியில போட்டு அடிச்சு எடுத்துக்கிறோம். தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ பால் கொழுக்கட்டை செய்யறக்காண்டி இனிப்பு சேர்க்க போறோம். அதுக்கு ஒரு லோட்டா தண்ணி சேர்த்துக்குருவோம். இப்போ ஏலக்காய் சேர்த்துக்கிறோம், வெள்ளைக்கட்டி சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம அடுப்புல தூக்கி போட்டுக்கிறோம்.
இப்போ பால் கொழுக்கட்டைக்கு என்ன தேவையான இனிப்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்குருவோம். ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு எடுத்து கரைச்சி வச்சிருக்கோங்க, இதை சேர்த்துக்குருவோம். இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா வந்து பால் கொழுக்கட்டை கட்டித்தன்மை வர்றதுக்காண்டி சேர்த்துக்குருவோம். இப்போ தேங்காய் பால் ரெடி ஆயிட்டுங்க. நம்ம கொழுக்கட்டையை போட போறோம். இது ரெண்டும் சேர்ந்தா நம்மளுக்கு பால் கொழுக்கட்டை வரப்போகுது. கட்டி வாங்க போறோம். இப்போ நம்மளுக்கு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிடலாம்.
நம்ம இழுத்தோடு நம்ம இழுத்தோடு தொடச்சேன்.
இப்போ நம்ம அத்தை கையால பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம குடும்பத்தோட சேர்ந்து குடிக்க போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து குடிக்கலாம்.
பிள்ளைகளுக்கு கரண்டி எடுத்து கொடு.
சுத்திராம.
மாடலு இப்ப பருமருவை எப்படி எடுக்கணும்? அப்படி எடுக்கக்கூடாது.
சொந்தங்களை நம்ம பிள்ளைகள் வந்து ஒரு நாள் வந்து நம்மகிட்ட கேசரி கிண்டி கேட்டாங்க. அதுல இருந்து ஒரு நாள் விட்டு இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு நேரம் வந்து நமக்கு தெரிஞ்ச இனிப்பை வந்து அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட நம்ம வீட்டுல வந்து பால் கொழுக்கட்டை ரெடி பண்ணி நம்ம சாப்பிடுறாங்க. என்னடா தங்க பிள்ளைகள சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அப்பா கேக்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்களாக்கு? சாப்பிடுங்க தா, தங்கம் தூக்கி குடிங்க தா. குடிச்சிட்டு நம்ம அப்பத்தாவுடைய கைப்பக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
குடி குடி தூக்கி.
அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கு பால் கொழுக்கட்டை. ஜெனி, பால் கொழுக்கட்டை அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும்ல. கரண்டி எடு, கொழுக்கட்டை தின்னு பார்ப்போம்.
என்ன என்னங்க சும்மா என்னாச்சு, ஏன் வெக்கமா?
எனக்கு வேணாம். இல்ல
எப்படிமா இருக்கு அப்பத்தாவுடைய கைப்பக்குவம்? நல்லா இருக்கா? நல்லா சந்தோஷமா சொல்லுங்க. எப்படி இருக்கு அப்பத்தாவுடைய கைப்பக்குவம்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
எல்லாரும் கூப்பிடுங்க, கூப்பிடு, வீட்டுக்கு வாங்கன்னு.
வருவாங்க நம்ம சொந்தங்களை நம்மளை தேடி ஒரு நாள் வருவாங்க. என்னமா சொந்தங்களை இப்ப ரீசனா நம்ம ரெடி பண்ண எல்லா இனிப்புகளுமே வந்து நம்ம வாலிப நாட்கள்ல சாப்பிட்டதாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பெருசா எந்த ஒரு இனிப்புமே ரெடி பண்ணி சாப்பிடல. அந்த அளவுக்கு சூழ்நிலைகள் நம்மளுக்கு இருந்ததில்லை. இப்போ நம்ம அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இதெல்லாம் நம்மளுக்கு நடந்திருக்குங்க.
இன்னைக்கு நாங்க வச்ச பால் கொழுக்கட்டை எப்படி இருந்துச்சுன்னு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
வேணாமா, உன்கிட்ட நிறைய இருக்கோ. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோவை பாருங்க. என்னாச்சு, ஏதோ சொல்லுவ சொல்ல மாட்டேக்க. இல்ல எங்கேயாவது கூட்டிட்டு போய் காட்டணும் ஜெனி. ஆளே ஒரு மாதிரியா தோற்றமா இருக்கா, ரெண்டு மூணு நாள் ஆச்சு இப்படியே தான் இருக்கா. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.